கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி இரண்டிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும். நீங்கள் மகிழ்ச்சியாய் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். பிலிப்பியரிலே பிலிப்பு திருச்சபை ஜனங்களுக்கு பவுல் கடிதம் எழுதுகிற பொழுது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும். மன மகிழ்ச்சியை குறித்து பைபிள் சொல்லுகிறது, மன மகிழ்ச்சி நல்லதொரு ஔஷதம், மருந்து. ஒருவன் மன மகிழ்ச்சியாய் வாழ்வானானால் அவனுக்கு வியாதி வராது, நோய்கள் வராது. மன மகிழ்ச்சி முகத்திலே சந்தோஷத்தை வெளிப்படுத்தும். மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும். நீ துக்கத்திலே இருப்பாயானால் உன்னுடைய முகம் வாடிவிடும். மன மகிழ்ச்சி நீண்ட ஆயுளை தரும். மன மகிழ்ச்சி வாழ்க்கையின் வெற்றியை தரும். மன மகிழ்ச்சி எல்லா சத்துருக்களையும் முறியடிக்க உதவி செய்யும். மகிழ்ச்சியோடு வாழுங்கள், மன மகிழ்ச்சியோடு வாழுங்கள். அது உங்களுக்கு நல்ல மருந்தாக அமையும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யார் யார் வாழ்க்கையிலே தோற்று போய் துக்கத்தோடு இருக்கிறார்களோ அவர்களை பார்த்து இந்த செய்தி வருகிறது. நீ மன மகிழ்ச்சியாய் மாறு மகனே, மன மகிழ்ச்சியாய் மாறு மகளே, அது உனக்கு மருந்தாக அமையும். உன் தோல்வியை வெற்றிகரமாக மாற்றுவதற்கு மன மகிழ்ச்சி மிகுந்த முக்கியம். ஹல்லேலூயா. உன் வியாபாரம், உன் தொழில் சிறந்து விளங்க வேண்டுமா? உன் வேலையிலே முன்னேற வேண்டுமா? குடும்பத்திலே சமாதானம் வேண்டுமா? மனமகிழ்ச்சியாய் வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.